அல்ஹம்துலில்லாஹி வஹதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே. சலாமும் ஸலவாத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நல்லோர்கள் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமா. அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்களும் ஆரம்பத்தில் நம்முடைய நாட்டில் உள்ளவர்கள் எப்படி இருந்தாங்களோ அந்த நிலைப்பாட்டில் இருந்தோம். அதாவது குர்ஆன் ஹதீஸினுடைய மகத்துவம் தெரியாமல் ஊரோட ஒத்து போகிற மாதிரி அந்த அடிப்படையில் தான் நம்மளும் இருந்தோம். அதுக்கு பின்னால் குர்ஆன் ஹதீஸினுடைய தெளிவு வந்தபோது குர்ஆனும் சஹீஹான ஹதீதுகளும் தான் நம்முடைய மூலாதாரங்கள் என்கிற அடிப்படையில் நாங்கள் என்ன செய்கிறோம், ஏகத்துவத்தை நாங்கள் எடுத்து வைத்தோம். ஊர் மக்கள் நமக்கு வைத்த பெயர் தௌஹீத்வாதிகள், வஹாபிகள். எங்களுக்கென்று ஒரு ஜமாத்து, ஒரு தலைமைத்துவம் ஒரு ஒன்று இல்லது. நாங்கள் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றிட்டு மக்கள் வஹாபியம்பாங்க, கல்முனையில் தர்வேஷ் பாட்டியம்பாங்க, தௌஹீதுக்காரனம்பாங்க, இப்படி பெயர்கள் இருந்துச்சு. இப்போ நாங்கள் குர்ஆனும் சஹியான ஹதீஸுகளையும் ஆதாரமாக எடுத்து வச்சு தான் நம்முடைய பிரச்சார பணிகளை எடுத்துட்டு வந்துட்டோம். இடையில சகோதரர் பிஜே அவர்கள் புத்திக்கு படலை என்றோ அல்லது குர்ஆனுக்கு முரண் என்றோ சில ஹதீதுகளை மறுக்க தொடங்கினார். அதுக்கு பிறகு நாங்கள் அவரையும் விமர்சிச்சு, ஏன்னா நாங்கள் மதுஹபுவாதிகள் அல்ல, நம்ம அவரை வந்து ஒரு பெரிய ஒரு அறிஞராக அவருடைய பயான்களை நாங்கள் போட்டிருந்தாலும் அவர் தவறு செய்த நேரம் அதை நாங்கள் சுட்டி காட்டக்கூடியவர்களாகத்தான் நாங்கள் இருந்தோம். அதுக்கு பிறகுதான் இந்த முரண்பாடுகள் வந்துச்சு. அதுக்கு பிறகு சுமார் ஒரு 8 வருஷமாக இந்த குர்ஆனுக்கு முரண் அப்படின்னு சொல்லி சில ஹதீசுகளை மறுக்கிறாங்க. காலப்போக்கில் புத்திக்கும் படலைன்னு சொல்லி சில ஹதீசுகள் மறுக்கப்பட்டு வந்தது. நாங்கள் அதை நிரூபிப்போம். அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்றான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா? வலவ் கான மின் இந்தி கைரில்லா லவஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கதீரா. இந்த குர்ஆன் அல்லாஹ் அல்லாதவர்களிடம் இருந்து வந்திருக்குமாக இருந்தால் அதில் அதிகமான முரண்பாடுகளை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். அப்போ குர்ஆன் அல்லாஹ்விடத்தில் வந்ததுக்கு ஆதாரமே அதில் முரண்பாடு இல்லை அப்படிங்கிறது. ஆனால் இன்னைக்கு இஸ்லாத்தை விமர்சிக்கக்கூடியவர்கள் குர்ஆன்ல சில முரண்பாடுகள் இருக்கிறதாக சொல்கிறாங்க. சொல்கிற நேரம் குர்ஆன்ல அந்த வசனம் லைஃப், இந்த வசனம் சஹி, அல்லது அந்த வசனம் மன்சூஹ் அப்படின்னு சொல்லி ஏதாவது நாம சொன்னோமா, விளக்கம் சொன்னோமாங்கிறத நாங்கள் பார்க்கோம். முரண்பாடு உதாரணத்துக்கு சூரத்து நிசாவுல் அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஒயின் ஹிஃப்தும் அல்லா துக்ஸிது ஃபில் யதாமா ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசா. அனாதைகளை திருமணம் முடிக்க சொல்லிட்டு அனாதைகளிடம் நீங்கள் நீதம் செலுத்துவதை பயப்பட்டால் உங்களுக்கு மனமுவந்தவர்களை பெண்களிலிருந்து இரண்டு இரண்டாக, மூன்று மூன்றாக, நாலு நாளாக திருமணம் முடிச்சுக்கோங்கிறான். இந்த வசனம் நீங்க நீதம் செலுத்துறத பயந்தால் என்றால் பயப்படுவீங்க, நீதம் செலுத்தவும் உங்களுக்கு முடியுங்கிறத அழகா சுட்டி காட்டு. அதே சூரத்து நிசாவில் 129வது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்றான், வலன் தஸ்ததிஉ அன் தஅதிலு பைனன் நிசா வலவ் ஹரஸ்தும். நீங்க ஆசைப்பட்டாலும் உங்களுக்கு மனைவிமார்கள் மத்தியில நீதம் செலுத்த முடியாதுங்கிறான். ஒன்று கொண்டு முரணா தெரியுது. தெரிஞ்சா இப்ப இது நமக்கு மூளைக்கு சரியில்லை, நம்ம புரிஞ்சுக்கிறதுல பிள்ளையா அல்லது குர்ஆன்ல பிள்ளையா அப்படின்னு பார்க்கணும். அப்ப நாங்க இதுல வந்து நம்மளோட மூளை நம்ம விளங்கினது தான் தவறு, நமக்கு தான் ஏதோ புரியல அப்படின்னு உறுதி ஆகிறோம். ஏன் உறுதி ஆகிறோம்டா, ரெண்டுமே வஹி என்ற ஒரு முடிவுக்கு வந்ததுனால, ரெண்டும் வஹி தான் அப்படிங்கிறதுனால முதல் சொன்ன நீதம்ங்கிறது பணத்தை பொருளாதாரத்தை பங்கு வைக்கிற விஷயம், ரெண்டாவது சொல்ற நீதம்ங்கிறது அன்பை, அதை உங்களால முடியாது என்று நாங்க கொடுக்குறோம். இந்த வழக்கை நம்ம தான் கொடுக்கறது. கொடுத்தோன்னா அப்போ குர்ஆனு கொண்டு கொண்டு முரண் இல்லைங்கிறோம். அப்போ புரிஞ்சுக்கிறதுல நமக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்களா. அதே மாதிரி ஹதீதுலேயும் முரண்பாடுகள் குர்ஆனுக்கு இருக்கிறதாக நாங்கள் பார்க்கலாம். முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், எஜிஉ யௌமல் கியாமா நாசு மினல் முஸ்லிமீன பிதுனூபின் அம்சாலி ஜிபால், மலைகளை போன்ற பாவங்களோடு முஸ்லிம்களில் இருந்து ஒரு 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 மக்கள் தொகை என்ன செய்வாங்க, மறுமை நாளையில வருவாங்க. ஃபயக்ஃபிருஹல்லாஹு லஹும், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த பாவங்களை எல்லாம் மன்னித்து வயல்லஹுஹா லல் யஹூதி வன் நஸாரா, அதை தூக்கி யூத கிறிஸ்தவர்கள் தலையில போட்டுடுவான். அந்த பாவத்தை மன்னிச்சு யூத கிறிஸ்தவர்களுக்கு அந்த பாவத்தை போட்டுடுவான். இந்த ஹதீது வந்து நேரடியாக குர்ஆனோடு முரண்படுறதாக நமக்கு தெரியுது. வலா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா, ஒரு ஆத்மா செஞ்ச பாவத்தை இன்னொரு ஆத்மா சுமக்காதன்னு அல்லாஹ் குர்ஆன் சொல்லலாம். ஆனால் நீதி தவற மாட்டான். காவிருக்கு வம்பாயினத்துக்கு நம்ம செஞ்ச பாவத்தை தூக்கி போடணும். முஸ்லீம்கள் மலை மலையா பாவம் செஞ்சுட்டு வராங்களா, அதை தூக்கி யூத கிறிஸ்தவர்கள் தலையில போடுவாங்களா, அந்த ஹதீஸ் வருதே. ஆனா குர்ஆனுக்கு இது முரணா இருக்குதே. இந்த ஹதீஸ் லைவ் பண்றதுக்கு முன்ன இமாம்கள் யாரும் சொன்னாங்களா? இல்ல. அது வெளிப்பர்வையில பார்த்தா நமக்கு முரண் மாதிரி தெரியுது. தெரிஞ்சாலும் உண்மையிலே அது என்ன இல்லை, முரண் இல்லை. நம்ம தான் கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒமா ஊத்தீத்தும் இல்மின் இல்ல கலீல, நம்ம கொஞ்சம் தான் புத்தி கொடுக்கப்படுகிறது, நம்ம கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம மூளையை முடிவெடுத்து முழுசா இருக்குது அப்படின்னு பெருமை அடிச்சுக்கிட்டா தான் மூளை சரியா படலையா போச்சு அப்படின்னு நம்ம முடிவு எடுக்கணும். இல்லை எனக்கு புரியலை அப்படின்னு நடுநிலையா நம்ம நிற்கணும். எனக்கு புரியலை அப்படின்னு நிற்கணுன்ற நிலப்பாட்டுக்கு நாங்கள் வந்தோம். அப்போ இந்த ஹதீஸ் எடுத்து பார்த்தா என்ன இது, முஸ்லீம்கள் செஞ்ச பாவங்கள்லாம் யூத கிறிஸ்தவர்களுடைய தலை மீது தூக்கி போடப்படுதே. அப்போ அல்லாஹ் சொல்றான், இப்படி ஒருத்தர் செஞ்ச பாவத்தை இன்னொருத்தர் சுமக்க மாட்டாரே அப்படின்ட்டு கொஞ்சம் பார்க்கணும். பார்த்தோன்னா வேற வேற ஹதீதுகள் அதுக்கு விளக்கமாக இருக்கும். நாளை அதே முஸ்லீமில் வருது, நாளை மறுமையில் அல்லாஹ் தாலா ஒருத்தனை எழுப்புவான், இன்னொருத்தன் எழும்பி சொல்லுவான், ஓ லரபனி, இவன் நான் அடிச்சிருக்கிறான் அல்லான்னு கேட்பான். அடிச்சிருந்தா என்ன செய்வான் அல்லாஹ், அவர் செஞ்ச நன்மையை தூக்கி இவனுக்கு தூக்கி கொடுத்துருவான். அவன் செஞ்ச நன்மையை தூக்கி இவன்கிட்ட கொடுப்பான். கொடுக்கும்போது அவன்கிட்ட நன்மையே இல்லை அப்படின்றான். அவன் தான் காவிராஜே, அவன் நன்மையே செய்யலை. அந்த ஹதீஸில் எப்படி வரணும்னா கொடுத்து நன்மையெல்லாம் முடிஞ்சு போச்சிடும். முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒருத்தன் எழுப்பி ஓ சதமணி ஓ அக்கல மாலி ஹராமன் அப்படின்னு சொல்லுவான். என்னுடைய பணத்தை வந்துட்டான், இவன் என்னை ஏசிருக்கிறான் அப்படின்னு சொன்னா என்ன செய்வான்ல? அப்ப பாதிக்கப்பட்டவனுடைய பாவத்தை தூக்கி அவன் தலையில தூக்கி வச்சிருவான். அவன்கிட்ட எடுக்கிறதுக்கு நன்மை இல்லை, அவன் பாவத்துக்கு என்ன வச்சுக்கோ அப்படின்னு அவன் பாவத்துக்கு இவன் தலையில வச்சு இவனு நரகத்துல போடுவான்னு ஹதீஸ்ல வருது. அப்ப இங்க உண்மையிலேயே அல்லாஹ் தஆலா என்ன செய்யல, அநியாயம் செய்யல. இன்னைக்கு முஸ்லீம்கள் பர்மா போன்ற பகுதிகளை, இன்னும் பலஸ்தீன் போன்ற பகுதிகளை அநியாயமா கொல்லப்படுறாங்க, யூத கிறிஸ்தவர்களுடைய சதி. அப்ப அவங்க அநியாயமா கொல்லப்பட்டாலும் கொல்லப்படுற நேரம் அவங்க பாவிகளாக இருந்திருப்பாங்க. அவங்க செஞ்ச பாவத்தை எல்லாம் அடுத்து அந்த கொலைக்கு காரணமா இருந்தவர்கள் மீது தூக்கி போட்டுட்டு அவங்க எல்லாம் சொர்க்கம் போடுவான் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுது. அப்ப இந்த விளக்கம் சொன்னதுக்கு அப்புறம் நமக்கு தெரியுது. தெரியலண்டா என்ன செய்யறது? நம்ம வந்து என்ன செய்யணும், பார்க்கணும். உதாரணத்துக்கு புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், எந்த வீட்டில் உழவு செய்யக்கூடிய கலப்பை ஏறு கலப்பை இருக்கிறதோ அந்த வீட்டுக்கு முசீபத்து தான் அப்படின்னு ஹதீஸ் வந்தோடனே பாருங்க இது கைத்தொழிலுக்கு எதிராக வருதே அப்படின்னு ஒட்டு மொத்தமாக வெளிப்பார்வையில் அப்படியே லைவ் ஆக்கிடுறோம். அது எந்த சந்தர்ப்பத்தில் ரசூல்லா சொன்னாங்க அப்படின்னு பார்க்கல. குர்ஆன்லேயே அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய மனைவி மக்கள் சொத்து சுகங்கள்லாம் உங்களுக்கு சோதனைகள் அப்படிங்கிறான். அப்போ சோதனையோடையா குடியிருந்துக்கிட்டு இருக்கிறோம். எப்ப அல்லாஹ்வை மறந்து மனைவியோட எத்தன் இருக்கிறானோ அப்பதான் அது சோதனை. அப்ப அந்த சம்பவம் எப்ப நடக்குது? அவங்க அல்லாஹ்வுடைய பாதையில போராடுறதுக்கு போகாம விவசாயம் விவசாயம்னு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்களே, அப்பதான் அது முசீபத் ஆகுது. வேற விவசாயம் செய்யறது இஸ்லாம் அனுமதிக்குது. அப்ப முரண் இல்லை அந்த சந்தர்ப்பத்துக்கு. அது போல எந்த ஒரு வார்த்தையை சொன்னாலும் அதை அந்த சந்தர்ப்பத்துக்கு பார்த்தா சரியா போயிடும். அந்த அடிப்படையில சரியான ஹதீசுகள் முரணா தெரியுதே தவிர முரண் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல தான் நாங்க இருக்கிறோம். அதுதான் நமக்கு தெளிவு. அப்ப வந்து தெரியல நமக்கு அறிவிப்பாளர்லாம் சரியா இருக்குது, அது வந்து முரண் மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னா நம்ம மூளையை முழுசாக்கிட்டு நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு பார்த்தா தான் லைவாக்க வேண்டியிருக்கும். ஏன்னா அதுவும் வஹி. எது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் வஹி தான். வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹியன் யூஹா, அது வஹி தான் அப்படி என்று முடிவு எடுத்துடணும். முடிவெடுத்தா அது வஹி தான், நமக்கு தான் புரியல அப்படிங்கிறத நாங்கள் என்ன செய்யணும், தெளிவாக தெரிஞ்சிடணும். அப்ப வெறும் வாசகங்களை பார்த்துக்கிட்டு நமக்கு தெரியலைங்கிறதுக்காக நாங்கள் என்ன செய்யக்கூடாது, முடிவெடுத்தக்கூடாது. இன்னும் சொல்ல போனா இன்னொருத்தருக்கு அதுக்கு மூளைக்கு சரியா பட்டுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு மட்டும் படலைன்னு மத்தாக்களை காவிரக்கலாம், இன்னொருத்தருக்கு படுகுதே, இப்ப இன்னொருத்தருக்கு சரியா தெரியுது. அப்ப அப்படி இன்னொருத்தருக்கு சரியா தெரிஞ்சோன்னா அவர் வந்து என்ன செய்யறது, விரட்டி விடுறது ஜமாத்தை விட்டு. அப்படியா? அப்படி இல்லை, அது நமக்கு வந்து மூளை முழுசா இல்லைங்கிறத நாங்கள் தெளிவாக எடுத்துக்கணும். அந்த அடிப்படையில் அந்த நிலைப்பாட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ இவங்க வந்து நம்மளை தௌஹீத் ஜமாத் என்று அப்படி மக்கள் சொல்லிக்கிறாங்க. இப்போ வந்து ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் என்று அவங்க பேர் வச்சதுக்கு பின்னால் நாங்கள் பேர் மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. எங்களை தௌஹீத் ஜமாத்னா மக்கள் பேசிக்குவாங்க, அது எழுத்து வடிவத்தில் அதுக்கு ஒரு லெட்டர், அதுக்கு ஒரு தலைவர் அப்படி எல்லாம் கிடையாது. மக்கள் அதான் சொல்லிக்கிறாங்க. பேசும்போது சொல்லுவாங்க, நீங்களும் தௌஹீத் ஜமாத் தானே, நீங்களும் தௌஹீத் ஜமாத், உங்களோட கருத்தா இது அப்படின்னு கேட்குறாங்க. அது தெளிவாக ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினுடைய நிலைப்பாடு SLTJயினுடைய ஒரு கிளையாக அது இருக்குது. நாங்கள் பொதுவாக அப்ப இருந்த இந்த இயக்கம் தொடங்குறதுக்கு முன்னாலேயே தௌஹீத் ஜமாத்து வஹாபிக்காரன் அப்படின்னு பேசப்பட்டிருந்தோம். எப்பவுமே நாங்கள் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையாக எடுக்கக்கூடிய கொள்கையில் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறோம்.
முதல் விஷயம் உண்மையிலே சந்தோஷமான ஒரு செய்தி. அது என்ன செய்தின்னு கேட்டால், இந்த தௌஹீத் ஜமாத்துன்னு நீங்க சொல்லக்கூடிய SLTJக்கு எதிராக இருக்கக்கூடிய தௌஹீத்னு சொல்லக்கூடிய ஆட்கள் முக்கியமான நிறைய பேர் இங்க நீங்க வந்துக்கிறீங்க. அப்துல் ஹமீத் மௌலவி உண்மையிலே நான் ஃபேமஸான ஒரு ஆள். ஜாபீர் மௌலவி எனக்கு நல்லா தெரியும், அவர் நல்லா ஃபேமஸான ஒரு ஆள். ஜாபீர் மௌலவி தானே? அது சாபித் மௌலவியும் ஒரு விவாதம் செஞ்சுட்டு வந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு ஆள். அதை ரெண்டு பேரும் வந்துக்கிறீங்க. இது ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு விஷயம். இப்படி வரணும். இப்படி வந்து நம்ம பேசி ஒரு முடிவு கண்ட ஒப்பந்தமே இல்லாம நான் குந்தி வைக்கிறோம். இப்ப பேசுறதுக்கு நீங்க வேற பாயிண்ட்ஸ் வேற பேசிட்டீங்க இல்லைங்களா? இது நம்மளும் பேசுறோம், பிரச்சனை இல்லை. ஒப்பந்தம் இல்லாம பேசலாம், பிரச்சனை டிஸ்கஷன் தானே, அது ஒரு பிரச்சனையே கிடையாது. சத்தியத்தை விளங்கத்துக்கு வந்திருக்கிறோம், அது பிரச்சனை கிடையாது. இந்த விஷயத்தை நம்ம என்ன செய்வோம்னு கேட்டால், இப்ப நம்ம பேசுவோம், அது பிரச்சனை இல்லை. இந்த விஷயத்தை என்ன செய்வோம்னு கேட்டால், நம்ம ஒரு சுமூகமான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான வழி என்ன தெரியுமா? உங்க தரப்புல இருக்கிற நல்ல மௌலைமார்களோட சேர்ந்து ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தோட என்ன விஷயத்துல கருத்து முரண்பாடு இருக்குதோ அது எல்லாம் நம்ம கதைக்கிறதுக்கு முன் வர்றதுக்கு நீங்க எனக்கு ஒப்புதல் வாக்குமூலம் வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷால்லா அதை இன்னைக்கு நிறைவேற்றிடலாம். ஒரு விஷயம் ரிக்வெஸ்ட் தான் நான் வைக்கிறேன். அது ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டால், மௌலவி சில நிலைப்பாடுகளை சில விஷயங்களை சொன்னார், அதுக்கு நான் சில பதில் சொல்றேன். அதுக்கு பிறகு மற்ற அந்த ஒப்பந்தம் சம்பந்தமா நான் உங்களுக்கு கதைக்கிறேன். என்ன அவர் பேசினாருன்னு கேட்டா, இந்த குர்ஆன் வசனங்கள்ல ஒரு வசனம் சூரத்து நிசாவில நீங்க ஒரு வசனத்தை எடுத்து காட்ட சொன்னீங்க. இது கிறிஸ்தவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா முரண்பாடு மாதிரி காட்டுறாங்களே. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான் வஹீல முரண்பாடு வராது. இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டால், வஹீல ஒரு போதும் முரண்பாடு வராது. அது எங்கட கொள்கை அதுதான், வஹீல முரண்பாடே வராது. பிரச்சனை என்னன்னு கேட்டால், முரண்பட்டு காட்டுவது வஹியும் வஹியுமா, வஹியும் வஹி அல்லாத ஒன்றுமா? பிரச்சனை இங்கதான் இருக்குது. குர்ஆனை பொறுத்தவரையில நம்மளும் சொல்றோம் ரெண்டும் வஹி, முரண்பாடு வரவே வராது. குர்ஆன வஹி என்று நம்ம எப்படி முடிவெடுத்தோம், இதே அளவு போல் தான் நம்ம ஹதீஸுக்கு ஹதீஸ்னு போற வேலை புகாரிலேயோ முஸ்லீம்லயோ வேற வேற கிதாப்லயோ இருக்கிறத, இதை நாம வஹி என்று குர்ஆனை எப்படி நம்ம வஹி என்று முடிவெடுத்தோமோ, சூரத்து நிசால இருக்கிற வசனத்தை நம்ம எப்படி வஹின்னு முடிவெடுத்தோமோ அதே போல ஹதீஸையும் வஹி என்று நம்ம முடிவெடுத்து விட்டு, பாத்தீங்களா வஹி வஹி மோதுது அப்படின்னு நம்ம சொல்லல. வஹியை வஹியை மோத விட்டுறோம்னு நீங்க வைக்கிற வாதமே முதல்ல தப்பு. நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டால் அது வஹி இல்லைன்னு சொல்றோம். வஹி இல்லாததான் பிரச்சனை. இது நீங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நீங்க விளங்கிக்கணும். ரெண்டாவது என்னன்னு கேட்டா, இந்த ஹதீஸ்ல மோத வைக்கிற விஷயம் இருக்குதானே, இப்ப ஹதீஸுக்கு ஹதீஸுக்கு முரண்படுமா அந்த மாதிரி கேள்வி கேட்டீங்க. எந்த விஷயத்துல நமக்கு கருத்து வேறுபாடு இல்லையோ அதை நீங்க கேள்வியா வைக்கிறது ரொம்ப தப்பு. குர்ஆன்ல ரெண்டு வசனம் முரண்பாடு மாதிரி மத்தவங்க கேட்டான்னு சொன்னா அதுக்கு எனக்கும் பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. ஏன் ரெண்டு வகையும் ரெண்டும் வகைன்னு நான் ஒத்துக்கொள்றேன், நீங்களும் ஒத்துக்கொள்றீங்க குர்ஆன்லயும் ரெண்டு வசனம் வகைன்னு சொல்லி. இதை நீங்க எனக்கு ஆதாரமாக நான் உங்களுக்கு ஆதாரமாக வைக்க கூடாது. எதை தெரியுமா ஆதாரமா வைக்கணும்னு கேட்டா, நான் எதை முரண்பாடுன்னு நாம சொல்றோமோ அதுல பூந்து இது பாத்தீங்களா முரண்பாடு, இது முரண்பாடு இல்ல என்று பேசுறது தான் சரியான விஷயம். இதுதான் எங்க நிலைப்பாடுன்னு அதை விளங்கிக்கணும். அடுத்தது ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டால், இப்ப இந்த விவாதத்தை நாங்க எப்படி வச்சுக்கிறது, என்ன தலைப்பு, அடுத்தது நம்ம இதுக்கு பிறகு தொடர்ந்து இந்த விவாதத்தை நடத்தணும். இன்னைக்கு முடிக்கல, அது நிறைய கருத்து வேறுபாடான விஷயங்கள் இருக்குது. அதனால வந்து ஒரு நல்ல முடிவு காணப்படுமா காணப்படாதான்றது அல்லாஹ் கையில இருக்குது. அல்லாஹ் மேல பாரத்தை போட்டுருவோம், நம்ம பேசுவோம். அப்படி நல்லா ரசூல்லா கூட நல்ல கட்டளை அடிக்கிறான், பலாகுல் முபீன் தான் சொல்றதுதான் கடமை, மக்களுக்கு நம்ம சொல்றதுதான் கடமை. நீங்க ஒரு கொள்கையை சொல்றீங்க, நம்ம ஒரு கொள்கையை சொல்றோம். ரெண்டு பேரும் உட்கார்ந்து உங்க தரப்புல இருக்கிற உண்மையில நல்ல ஆய்வாளர்கள் உட்கார்றது, எங்க தரப்புல இருக்கிற நல்ல நான் மூளையெல்லாம் கிடையாது தெரியும் உங்களுக்கு, ஆய்வாளர் உட்கார்றது, யாரு அதுக்கு SLTJ யாரு அது வந்து இவங்க பேசினா பொருத்தமா இருக்கும், இந்த கொள்கையை சரியா பேசுவாங்கன்னு ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் முடிவு எடுக்குதோ அவங்களோடையும், உங்க தரப்புல நீங்களோ அல்லது நீங்க யார் ரெக்கமெண்ட் பண்றீங்களோ அவங்களோடையும் பேசி இந்த சப்ஜெக்டை இந்த இலங்கையில முடிச்சிருவோமா இந்த என்ற ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. இதுக்கு நீங்க ஒரு பதில் சொன்னா நல்லா இருக்கும். நான் நிலப்பாடு தான் சொல்லிட்டேனே, வகையும் வகையும் முரண்படாது, வகையும் வகை அல்லாத தான் முரண்படும். இதுதான். சூரியதவர் பேசல, சூரியதவர் பேசினா அது பதில் சொல்லுவாங்க, நிலைப்பாடு சொல்லுவோம், நான் சொல்லுவேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்போ நாம வந்து மிக முக்கியமாக இன்றைக்கு கூடிக்கக்கூடிய இந்த நிகழ்வு வந்து எங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய முரண்பாடான ரெண்டு மிக முக்கியமான விஷயம். ஒன்று சூனியம் சம்பந்தப்பட்ட விஷயம். சூனியம்ங்கிறது இஸ்லாத்தில் இருக்குதா, அதை நாம் எப்படி நம்பணும், அல்லது இல்லையா, அது மேஜிக்கா, சூனியத்தை நம்பியவன் முஷ்ரிக்கா, அவருக்கு பின்னால தொழலாமா என்ற மிக முக்கியமான முதலாவது பாயிண்ட். ஏண்டா ஒரு மோமினை முஷ்ரிக்காக்கக்கூடிய செயல். அதனால மிக முக்கியமாக வந்து முதலாவது வந்து நாம இன்ஷா அல்லாஹ் நம்மட ஆலோசனை வந்து சூனியம் சம்பந்தமாக எல்லாருக்குமே மெயினாக வந்து சூனியம் தான் நாம மெயின் எல்லாருமே மௌலா பேசினது. ரெண்டாவது தலைப்பாக வந்து இன்ஷா அல்லாஹ் குர்ஆனுக்கு முரண்படும் ஹதீசுகள், சில ஹதீசுகளை SLTJ கொள்கை சார்ந்த சகோதரர்கள் அவங்க வந்து இந்தந்த ஹதீஸ்கள் வந்து குர்ஆனுக்கு முரணாக இருக்கிறது, அதனால் நாங்கள் தட்டுகிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் இல்லை, அது குர்ஆனுக்கு முரண் இல்லை, அது சஹீஹான ஹதீஸ் தான் என்று பேச போறாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் முதலாவது தலைப்பாக நாம வந்து சூனியம் சம்பந்தமாக மிக முக்கியமான ஒரு தலைப்பு. எல்லோருமே எல்லா பொதுமக்கள் நாம பேசின வகையில கூட அவங்களுக்கு அதுல தான் நிறைய சந்தேகம், ஏண்டா பின்னால தொலைலாங்கிற பிரச்சனை, சூனியம் முஷ்ரிக்குங்கிற பிரச்சனை. இன்ஷா அல்லாஹ் அப்ப அதையே நாம் என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் முதலாவது தலைப்பாக பேசிக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அது எப்படி ஷேக்? நல்ல இல்லையா? சரிதானே? சூனியம் சம்பந்தமாக பேசிக்கொள்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு சுமூகமான அடிப்படையில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ரெண்டு தரப்பும் பேசி ஒரு நீதமான அடிப்படையில் ஒரு முடிவை காண வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் நம்ம இங்கே உட்கார்ந்துருக்கிறோம். அதுக்கு அல்லாஹ் அருள் செய்யணும். அதில் முதலாவது என்னன்னு கேட்டால், இப்போ நமக்கு நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் தௌஹீத் ஜமாத்துங்கிறது என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறதுங்கிறது பொதுமக்களுக்கு ஒரு சாதாரண அடிப்படையில் ஒரு தெரியக்கூடிய ஒரு விஷயம். இப்போ தௌஹீத் ஜமாத்துங்கிறது இப்போ யார் யாரெல்லாம் தௌஹீத் ஜமாத்துங்கிற பேரில் இயங்குறாங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விஷயம். SLTJ யாரு, அதே மாதிரி தௌஹீத் ஜமாத்துடைய பேர்ல இயங்கக்கூடிய மத்த மத்த இயக்கங்கள் யாரு, எந்த அமைப்பும் சாராம தனிநபராக தவா செய்யக்கூடியாக்கள் யாருங்கிறது பொதுமக்களுக்கு தெரியும். இப்ப அதுல புதிதாக மக்களுக்கு மத்தியில வந்த ஒரு கொள்கை தான், இப்போ குர்ஆனுக்கு முரண்பட்டால் ஹதீஸை நம்ம நிராகரிக்கணும். இப்போ ஆரம்பத்தில் சகோதரர் TNTJ தலைவராக இருந்தவர், அதே மாதிரி தமிழ்நாட்டில் தௌஹீத் வளர்ச்சிக்கு வித்திட்ட சகோதரர் PJ அவர்கள் ஆரம்பத்தில் தௌஹீத் கொள்கையை பேசினாருங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த அவருடைய பேச்சுக்கள் நமது இந்த இலங்கை திருநாட்டிலும் வந்துட்டு அவருடைய கொள்கைகள் பரப்பப்பட்டது, அவருடைய சீடிகள் பேசப்பட்டதில் நம்ம எல்லோருமே அறிஞ்ச விஷயம். அப்ப அவருடைய கொள்கையில ஒரு திருப்பம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா, குர்ஆனுக்கு முரண்பட்டால் அது ஆதாரபூர்வமான ஹதீஸாக இருந்தாலும், அறிவிப்பாளர் ரீதியாக மிக ஆதாரமாக புகாரி முஸ்லிமோ எந்த கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டாலும் அந்த ஹதீஸ் குர்ஆனுக்கு முரண்படுமாக இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள இயலாது, அது பலகீனமான செய்தி என்கிற ஒரு புதுமையான ஒரு வாதத்தை முன் வச்சு இன்று பல ஹதீசுகள் அவர் மறுத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம பிரபல்யமான ஹதீஸ் சூனியம், சாலிம் ரைட ஹதீஸ், உம்மு ஹராம் ரைட ஹதீஸ், அதே மாதிரி வந்துட்டு சாபித் இப்னு கைஸ் ரைட ஹதீஸ், இப்படி பல ஹதீஸுகள் சகோதரர் PJ அவர்களால் இன்று குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்று சொல்லி மறுக்கப்படுது. அதே மாதிரி குர்ஆனுக்கு முரண்படாமல் தனது சிந்தனைக்கு புத்திக்கு படல் என்று சொல்லியும் சில ஹதீசுகள் மறுக்கப்படுறதை நம்ம பார்க்கிறோம். இப்படி பல நாளுக்கு நாள் பயானுகள் சத்திய கொள்கையை நாங்கள் சொல்றோம்ண்டு TNTJ தரப்பும் அதே மாதிரி SLTJ தரப்பும் அவங்களோட கொள்கையை நாளுக்கு நாள் ஒவ்வொரு பிரதேசத்திலையும் பிரச்சாரம் செய்து வாரத்தை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி TNTJ SLTJ அந்த கொள்கை தவறானது, இது குர்ஆன் சுன்னா அடிப்படையிலே இது ஒரு வழிகேடான பாதை என்று சொல்லி தவா செய்யக்கூடிய உலமாக்களை நம்ம பார்க்கிறோம். அப்போ மக்களுக்கு மத்தியில இதுல எது சரி, SLTJ TNTJ சொல்ற கருத்து சரியானதா, குர்ஆன் ஹதீஸுக்கு நேரானதா, அல்லது இந்த SLTJ TNTJ இல்லாத பிரச்சாரம் செய்யக்கூடிய உலமாக்கள் சொல்வது சத்தியமா, இதுல எது சத்தியம், எங்களுக்கு ஒரு குழப்பமான நிலை இருக்குது என்று மக்களுக்கு மத்தியில ஒரு கருத்து இருக்குது. அதனாலதான் இன்றைக்கு நம்ம ஒரு கலந்துரையாடல் என்றோ அல்லது இதற்கு முந்தைய காலங்களில் ரெண்டு பேரோட கருத்துக்களும் ஒப்பிட்டு விவாதங்கள் என்றோ நம்ம நடத்தி வந்தோம். அதன் அடிப்படையில தான் இப்போ இந்த SLTJ, அதாவது இலங்கையில மெயினாக தௌஹீத பிரச்சாரம் செய்து வரக்கூடியவர்கள், அத்தோடு TNTJயினுடைய அந்த கிளையாக இந்த இலங்கையில இவங்க இயங்கி வர்றாங்க. இப்போ அவங்களோட கொள்கையை நம்ம எடுத்து பார்த்தா நேராக TNTJ என்ன கொள்கையை சொல்லுதோ அதே கொள்கையை தான் அவங்களும் பிரச்சாரம் செய்கிறாங்க. அப்ப நம்ம எப்படி TNTJ அந்த கொள்கை தவறுன்னு நம்ம அடையாளம் கண்டமோ அதே மாதிரி இந்த SLTJங்கிற கொள்கையும் அந்த கொள்கையை சார்ந்து இருக்கிறதுனால அதுவும் நம்ம ஒரு தவறான கொள்கைங்கிறத நம்ம நிரூபிச்சு மக்களுக்கு மத்தியில பயான் செஞ்சு வர்றோம். இப்ப இவங்க சகோதரர்கள் வந்து இருக்கிறாங்க நம்மளோட ஒரு சுமூகமான கலந்துரையாடலுக்கு. அல்லாஹ் தாலா அதுல நம்ம ரெண்டு பேருக்கும் சத்தியத்தை வெளிப்படுற ஒரு வாய்ப்பை செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த பேச்சுவார்த்தையில இப்ப அவங்க ஆரம்பத்திலே எடுத்து சொன்னது என்னன்னா, இப்ப நாங்க SLTJ சார்பாக பேச வரலன்னு சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா இவங்க SLTJ, ஆனா இவங்க SLTJ கொள்கையை முழுக்க முழுக்க ஆதரிக்கிறவங்க, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. SLTJனுடைய கருத்துக்களை இவங்க பேசினவங்க முழுக்க முழுக்க அந்த கொள்கையில இருக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு சின்ன மாற்றம் என்னன்னா, இப்ப SLTJயோட விவாதம் செய்யறேன்னு சொன்னா அவங்ககிட்ட ஒரு எக்ரிமெண்ட் போட்டு ஒரு கடித கொடுக்கல் வாங்கல் செய்து ஒரு பெரிய ஒப்பந்தம் ஒன்று போட்டு அதன் பின்னால நாள் குறிச்சி டேட் குறிச்சி தான் அவங்களோட ஒரு ஃபார்மேட் ஒன்று வச்சுக்கிறாங்க, எப்படி நம்ம விவாதம் செய்யணும்னு சொல்லி. சரிதானே? இப்ப அப்படி நம்ம இவங்களை அணுகிறதா அப்படின்னு பார்த்தா இவங்க ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க, நமக்கு என்ன SLTJ நேரடியாக நாங்க ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து நாங்க வரல, ஆனா நாங்க SLTJ தான், SLTJனுடைய கருத்தை முழுக்க முழுக்க ஆதரிக்கிறோம், அப்படித்தானே? முழுக்க முழுக்க ஆதரிக்கிறோம். நாங்க அந்த வழியாக வரல, நமக்குள்ள அதாவது இந்த ஊர்ல இந்த பிரச்சனை ஏற்பட்டதுனால மௌலவி ரஹ்மத்துல்லா மௌலவிக்கு இடையில இந்த கருத்து பரிமாற்றம் வந்ததுனால நம்ம இந்த ஊருக்குள்ள இருக்கிற SLTJ கிளையும் நாங்க அப்துல் ஹமீத் ஷரை, அதே மாதிரி அஜூர் மௌலவி, நான் ஜாபீர் மௌலவி இவ்வளவு பேரும் சேர்ந்து இவங்களோட ஒரு கலந்துரையாடல், அதாவது சூனியம் குறித்து இந்த நிலைப்பாடு எது சரி, உங்களோட நிலைப்பாடு சரியா, சூனியம் இருக்குதா இல்லையா, சூனியத்தால தாக்கம் ஏற்படுமா அல்லா நாடுனா இல்லையா, அப்ப சூனியம் சம்பந்தமாக மக்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கணும். ஏன்னா இந்த சூனியத்துல தான் நிறைய பேர் சூனியம் இருக்குதா இல்லையான்னு நிறைய பேருக்கு தெரியாது, பொதுமக்கள் நிறைய பேருக்கு சூனியம் இருக்குதா இல்லையான்னு தெரியாது. சூனியத்தை நம்புறார்களுக்கு பின்னால தொழக்கூடாது என்ற ஃபத்வாக்கள் கொடுக்கப்பட்டு இன்று சில பள்ளிவாசலுக்கு மக்கள் போகாத நிலையும் இருக்குது. சில இமாம்களை கண்டா அவர் கையால சாப்பாடு வாங்கக்கூடாது, அவர் அறுத்த சாப்பிடக்கூடாது, ஏனென்றால் அவர் சூனியத்தை நம்புறாரு, அவருக்கு பின்னால தொழக்கூடாது அப்படின்றெல்லாம் சில கருத்து வேறுபாடுகள் மக்களுக்கு மத்தியில தோன்றிருக்குது. அதனால சூனியம் சம்பந்தமாக நம்மளோட நிலைப்பாடு என்ன, யாரு சொல்ற கருத்து சத்தியமானதுங்கிறத பொதுமக்கள் தான் முடிவெடுக்கணும். நம்ம கருத்தை சொல்லலாம், குர்ஆன் ஹதீஸிலிருந்து மேற்கோள் காட்டி அதே மாதிரி அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுக்கும் நேரான சரியான விளக்கங்களை கொடுத்து நம்ம விளங்கப்படுத்தலாம். பொதுமக்கள் தான் அதை முடிவெடுக்கணுங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுறேன். எனவேதான் இந்த குர்ஆனுக்கு முரண்படும் ஹதீஸ்கள்ங்கிற தலைப்புக்குள்ள சூனியமும் ஒரு தலைப்பாக வருது. பழையிட்டு தானே. இப்ப நம்ம என்ன முடிவெடுத்துக்கிறோம்னு சொன்னா, அந்த சூனியத்தை நம்ம பேசி ஒரு சுமூகமான தீர்வு எடுத்ததன் பின்னால, ஏனென்றா மற்ற ஹதீசுகள் சம்பந்தமா பேச போனா இப்ப கிட்டத்தட்ட நிறைய ஹதீசுகள் இருக்குது, மறுக்கக்கூடிய ஹதீசுகள். சூனியம்ங்கிறது தனி சப்ஜெக்ட், ஒரு தனி தலைப்பு. மற்ற இப்ப சாலிம் ரைட ஹதீஸ், உம்மு ஹராம் ரைட ஹதீஸ் எல்லாம் தனித்தனி தலைப்பாக எடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்டாக பேசப்பட வேண்டிய தலைப்பு. அப்ப சூனியத்தை நம்ம பேசி ஒரு சுமூகமான தீர்வுக்கு வந்ததன் பின்னால அடுத்த தலைப்பாக நீங்கள் மறுக்கக்கூடிய எல்லா ஹதீசுகளையும் நம்ம பேசுறதுக்கு இன்ஷா அல்லாஹ் தயாரா இருக்கிறோம். அதை நம்ம கலந்து ஆலோசிச்சு கொள்வோம்ங்கிறது நம்மளோட முடிவாக சூனியத்தை ஃபர்ஸ்ட் பேசுவோம்னு சொல்லிக் கொள்றோம்.
நான் முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ண என்னன்னு கேட்டால், இப்ப ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தவரையில இப்ப ஜிஎஸ் தான் எங்களை கூப்பிட்டாரு. என்னன்னு கேட்டால், இந்த ஒரு ரெண்டு சகோதரர்களுக்கு ஒரு டிஸ்கஸ் பண்றதுக்கு, ஒரு விளக்கம் சொல்றதுக்கு, விவாதம் டிஸ்கஸ், அவங்க கேட்குற கேள்வி கேட்பாங்க, நீங்க அந்த கொள்கையை ஆதரிக்கிறதால வந்து சில விளக்கம் சொல்லுங்க, டைம் இருந்தா வாரீங்களான்னு எனக்கு ஒரு மாசமா கேட்டேன், டைம் இருக்கல. நான் போய் இன்னைக்கு நோம்புக்கு முதல்ல பேசுங்களேன்னு சொன்னதால இன்னைக்கு டைம் கொடுத்துதான் நான் இன்னைக்கு வந்தது. உண்மையிலேயே அதாவது ஒரு ஆளை கூப்பிட்டு சின்னதா அவரு கூப்பிட்டு விளக்கம் கொடுக்கறதும் ஒரு பாரி அளவுல ஒரு விவாதம் நடத்துறதுக்கு வித்தியாசம் இருக்குது. இந்த வித்தியாசம் நாங்களும் எதிர்பார்க்கிறோம், கட்டாயம் நடக்கணும்னு சொல்லி. இப்ப நான் கூட உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் வச்சு என்னன்னு கேட்டால், இன்னைக்கு நாங்க இந்த விஷயத்தை சூனியமா பேசுவோம், அது எந்த சந்தேகமும் இல்லை, பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் நான் வச்ச ரிக்வஸ்ட் என்னன்னு கேட்டால், இந்த உலமாக்கள் எல்லாம் சேர்ந்து ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தோட இருக்கிற கருத்து வேறுபட்ட அத்தனை விஷயங்களையும் அல்லது முக்கியமான சில விஷயங்களை எல்லாத்தையும் பேசினா எக்கச்சக்கமாகிக்குது. கரண்டை கால ஆரம்பிச்சு தாலி ஆரம்பிச்சு வாழ முழுக்க பேசதான் வரும். அது இல்லாம முக்கியமான அக்கீதா சம்பந்தப்பட்ட மேட்டரை அல்லது எதுல பிரச்சனை பிறையெல்லாம் சில பிரச்சனை வருது, முக்கியமா பிரச்சனை வரக்கூடிய மேட்டர்களை உட்கார்ந்து பேசினா என்ன இந்த ஒரு ரிக்வெஸ்ட் நான் வச்சேன். அதுக்கு ஒரு பதில் தாங்க அந்த சகோதரன் பேசுவார்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். சகோதரர்களே, இந்த கலந்துரையாடலுக்காக நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிற விஷயத்தில் நம்மளோட சகோதரர்கள், அடுத்த அணியில் உள்ள சகோதரர்கள் சில விஷயங்களை பேசினாங்க. அதில் வந்து இந்த தௌஹீத் ஜமாத்தாகத்தான் எல்லாம் இருந்தது. ஆரம்பத்தில் எல்லாமே நாம் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் சொல்லக்கூடியவங்களை தௌஹீத்வாதிகள், வஹாபிகள் என்ற ரீதியில தான் மக்கள் நோக்கினாங்க.
எனவே இப்ப இந்த பிற்பட்ட காலத்துல இந்த 8 வருஷ காலகட்டத்தில் வந்து SLTJன்னு சொன்னாக்கா அவங்க எந்த தௌஹீத் ஜமாத், ACTJன்னு சொன்னா அவங்க எந்த தௌஹீத் ஜமாத், தனிப்பட்ட ரீதியில தவா பண்ணக்கூடியவங்க அவங்க எந்த வகையில உள்ளவங்கங்கிறது மக்களுக்கு தெளிவாக இருக்குது. எனவே இது சம்பந்தமாக அவங்க பேசும் பொழுது இது வந்து புதிய ஒரு கொள்கையை தான் SLTJயும் அதை ஆதரிக்கக்கூடியவங்களும் சொல்றாங்க அப்படின்ற ரீதியில வச்சாங்க. இந்த வாதம் வந்து இந்த புதிய கொள்கைங்கிற சொல்ற வாதம் வந்து ஏற்கனவே பல பேரோட நான் பேசும்போது சொல்லியிருக்காங்க. புதிய கொள்கைக்கான ஒரு அளவீடு ஒன்று. புதிய கொள்கைன்னு சொன்னா ஆரம்பத்துல எல்லாருமே ஒரே தௌஹீதாக இருக்கும் பொழுது இந்த சூனிய பிரச்சனையெல்லாம் வாரத்துக்கு முன்னுக்கு குர்ஆன் சொன்ன அடிப்படையில நாங்க வஹாபிகள்ன்ற பேர்ல இயங்கும் பொழுது, வஹாபிகள் நம்மளுக்கு குற்றச்சாட்டு வச்சு நாங்க இயங்கும் பொழுது எல்லாரும் இந்த SLTJ TNTJ உருவாக்கத்துக்கு முன்னுக்கு இயங்கும் பொழுது பொதுவாக மக்கள் தங்கள்கிட்ட சரியான பதில் இல்லாத பொழுது மக்களும் அவங்கள சார்ந்த அறிஞர்களும் முன்வைத்த குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னால் ஆதாரங்கள் அல்ல, ஆதாரங்கள் வேற, குற்றச்சாட்டு வேற. குற்றச்சாட்டு ஊடாக மக்கள்லேருந்து நம்மளை தூரப்படுத்துவதற்காக வைக்கக்கூடிய சில வேலைகள்ல ஒன்றுதான் புதிய கொள்கையை சொல்றாங்க அப்படின்னு சொல்றது. எனவே புதிய கொள்கையை சொல்றாங்கிறது குற்றச்சாட்டே தவிர ஆதாரம் கிடையாது. அப்ப ரெண்டுக்கு டிஃபரெண்ட் விளங்கி வச்சுக்கணும். அப்ப நாங்கெல்லாம் ஒரே தௌஹீதாக இருக்கும் பொழுது மக்கள்கிட்ட குர்ஆன் சொன்ன அடிப்படையில் இது பிதஅத், இது ஷிர்கு, இதுல வழிகேடு இருக்குது அப்படின்னு நாங்க பேசும் பொழுது வச்ச முதலாவது நம்மளை மக்கள்கிட்ட தூரப்படுத்துவதற்கு மக்களும் அவங்க சார்ந்த அறிஞர்களும் வைத்த குற்றச்சாட்டு புதிய கொள்கையை சொல்றாங்க. அப்ப நாங்க கொடுத்த பதில் இது புதிய கொள்கையா இல்லையா என்பதை அளவீடு செய்வதற்கு குர்ஆன் ஹதீஸ்ல இருக்குதா இல்லையா, இதுக்கு முன்னுக்கு இதை பத்தி யாரும் பேச இல்லையா அப்படின்னு நாங்க கேள்வி மறுப்பாக வச்சோம். அதுக்கு ஆதாரங்களும் வச்சோம். அதெல்லாம் அவங்களுக்கு எடுபடவே இல்லை. ஏன்? மக்கள்கிட்ட இருந்து நம்மளை அந்நியப்படுத்தினாங்க. எப்படி புதிய கொள்கையை சொல்றாங்க. சோ புதிய கொள்கையை சொன்னாங்கிறது பச்சை பொய்யான வாதம். SLTJ இருக்கட்டும், SLTJக்கு ஆதரவாக அல்ல அந்த கொள்கையை சொல்லக்கூடியவர்களாக SLTJயில வெளியே இருந்து பேசக்கூடியவர்களாகவும் இருக்கட்டும். அப்ப அது வந்து ஒரு பொய்யான வாதம். புதிய கொள்கையை சொல்றதுங்கிறது. புதிய கொள்கையை சொல்றாங்கன்னு சொல்லலாம், சொல்றவங்களுக்கு சொல்லலாம், சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ரெண்டாவது, அப்ப அதை புதுசா பழசாங்கிறது அங்க போகணும். இப்ப குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்று ஹதீஸ்களை மறுத்தாங்களா இல்லையா, அப்படி மறுக்கப்பட்ட வரலாறு இருக்குதா இல்லையான்ற பள்ளசுக்கு போனா இருக்கு, இல்லாம இல்லை, இருக்கு. அது ரெண்டாவது விஷயம். அடுத்தது புதுசா வந்ததான்னு சொல்லிட்டேன். புதுசு என்றா என்ன, அப்ப நம்மளை மக்கள் எப்படி குற்றச்சாட்டு வச்சாங்கிற விஷயத்தை சொல்லிட்டேன். அடுத்தது உதாரணத்துக்கு இப்ப ஹதீஸ்களை நிராகரிக்கிறோம் தானே. உதாரணத்துக்கு ஹதீஸ்கள்டா ஹதீஸ்கள் பெயரால் விட்டடிக்கப்பட்டவை அல்லது ஹதீஸ் கலைகள் ஊடாக ஆய்வு செய்யும் பொழுது ஹதீஸ் கலைக்கு உட்படாதவைகள், ஹதீஸ் கலையில சஹீஹ் என்று அறியப்பட்ட அந்த ஷுருத் நிபந்தனைகளுக்கு உட்படாதவைகள் ஹதீஸ்கள் அல்ல அப்படின்ற நிலைப்பாடுல நாங்க இருக்கிறோம் தானே. அதுகளை தான் நம்ம மறுப்போம். இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஹதீஸ்களை மறுக்கிறாங்க, அப்படின்னு சொல்லுவாங்க. ஹதீஸ்களை மறுக்கிற கிடையாது. ஹதீஸ்களை மறுக்கிறோன்னு இந்த மாதிரி ஹதீஸ்களுக்கு உட்பட்டு நாங்க மறுக்கும் பொழுது ஹதீஸ் சொல்லக்கூடியவைகளை ஹதீஸ்களை மறுக்கிறேன்னு குற்றச்சாட்டு வைத்தால் ஹதீஸ்களை அறிஞர்கள்லாம் லட்சக்கணக்கான ஹதீஸ்களை மறுத்தாங்கன்னு வந்துடும்.